காசெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க மாட்டார் அவர். ஆனால் அங்கேருந்து இங்கே வருவாராங்கிறது சாத்தியக்கூறு இல்லை. ஆமாம், கர்நாடகா தும்கூர், தும்கூர் பெங்களூர்லேருந்து அங்கே 100 கிலோமீட்டர் போகணும்.
தும்கூர். பெங்களூர் அவுட்டர்.
அது நல்ல, ஆமாம், நம்ம ஸ்டூடெண்ட்டு தான் அன்னைக்கு வந்திருந்தாங்க இல்லைங்களா, 4 பேர்.
ஆமா, திருப்பூர் வந்திருந்தாங்க.
அதில் அந்த விஜய் அப்படிங்கிற அந்த பையன்
ஞாபகம் இருக்கு. தெரியும் தெரியும். கொஞ்சம் குள்ளமா.
நல்லா பண்ணுவான் அப்படி.
அது நம்பர் கொடுங்க, உங்களுதான் கொடுங்க, நீங்களும் கரெக்டாக ரெஃபரன்ஸ்.
ஆனால் சென்னை லோக்கல்லே ஆள் இருக்காங்க நிறைய பேர்.
சரி சரி.
அங்கே தான், வேறு ஒன்றும் இல்லை, காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாவாங்க. இங்கே காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக வரும். ஏன்னா ட்ராவலிங் தான். அவங்க வந்தால் 2 பேர் வர்றாங்கன்னு சொன்னால் அதை விட ஆளுக்கு ஒரு 10,000 கூட கொடுக்கலாட்டி நம்ம அது ரொம்ப தப்பு அது. ஏன்னா வந்து 2 நாள் வேலை கிடையாது இல்லையா?
இங்க வந்து 15,000மோ 18,000மோ என்னமோ சார்ஜ் பண்ணாங்க.
இங்கே
ஆமாம், அந்த மாதிரி.
அப்ப நான் சொல்லும்போது 2 இயர்ஸ் பேக்.
ஆமாம், நல்ல பையன். அவரை நம்பி நீங்கள் எந்த ஹோமம் வேணாலும் பண்ணலாம். அதுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹோமங்கள் இல்லாமல் வழிபாடு அப்படிங்கும்போது பைரவர் வழிபாடு, முருகன் வழிபாடு. திருச்செந்தூரில் முத்தாரம்மன் கோயில் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை நீங்கும். திருச்செந்தூர் முத்தாரம்மன் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை நீங்கும். நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறீங்களோ இல்லையோ, முத்தாரம்மன் வழிபாடு பண்ணுங்கள்.
அதுக்கு நியர்பையாவா?
பக்கத்தில் நியர்பை தான், குலசேகரப்பட்டினம் இருக்கு இல்லைங்களா?
குலசேகரம்.
ஆ,
குலசேகரப்பட்டினம் அங்கே முத்தாரம்மன் கோயில் சும்மா ஒரு 15 கிலோமீட்டர் தான் வரும்.
குலசேகரம்.
அங்கதான் அந்த நவகிரகம் இது கடைக்குள்ள.
இருக்கும். நிறையா நல்ல ஒரு ஸ்தலம்.
இது ஏதாச்சும் இவ்வளோ நாள் பண்ணணும்னு இருக்கா?
இதுங்களா?
பைரவர்.
எப்பயுமே போயிட்டே இருக்கல. செவ்வாய்க்கிழமை எப்போ வேணாலும் போவாங்க. அங்கே அஷ்ட பைரவர் இருக்குது, நவ பைரவர் கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயிலேருந்து அரை கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே போங்க.
அதுவும் குலசேகரப்பட்டினமா?
நவ பைரவர் இல்லை, அது திருச்செந்தூர் முருகன் கோயிலே இருந்து ஒரு அரை கிலோமீட்ரு நடந்தே போகலாம்.
என்னது நவ?
நவ பைரவர். அதில் சம்கார பைரவர்னு சொல்லி பெருசாக 9வது பைரவர், அஷ்ட பைரவர் 8 பைரவர் வச்சுருப்பாங்க அஷ்டத்துக்கும். அதில் சம்கார பைரவர்னு சொல்லி முன்னாடி வச்சுருப்பாங்க. அங்கே பக்கத்துலேயே அந்த கோயிலேருந்து ஒரு 40 அடி தூரத்தில் ஜீவசமாதி இருக்குது.
ஆமா, 3 பேரோட
ஆமாம், அது நல்ல எனர்ஜி இருக்காங்க. நான் பல முறை போயிருக்கேன், போய் செக் பண்ணியும் பார்த்துருக்கோம். நல்ல ரிசல்ட் வந்துருக்கு. கஸ்டமரை அனுப்பிச்சி வச்சுருக்கோம், நம்ம மாணவர்களை அனுப்பிச்சி வச்சுருக்கோம். நல்ல ரிசல்ட்டு, தாராளமாக போகலாம்.
திருச்செந்தூர் முருகன் டெம்பிள்ல இருந்து
முருகன் டெம்பிள் போகிறோம் இல்லைங்களா, முன்னாடி கார் பார்க்கிங் இருக்கு இல்லையா?
வெளியே வந்தோடனே ரைட் சைடு.
நீங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங், அதை தாண்டி தான் கோயிலுக்கு போகிறீங்க. கார் பார்க்கிங்லேருந்து நீங்கள் இங்கிருந்து போகும்போது லெஃப்ட் சைடு, கோயிலுக்குள்ளேருந்து வெளியே வந்தீங்கன்னா ரைட் சைடு.
ரைட் இறங்கி பீச் போறோம்ல,
3 பேரும் ஒண்ணா இருக்காங்க.
என்ன
அது அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா 9.
3 பைரவர் ஒண்ணா இருக்காங்க.
9 பைரவர் ஒன்றா இருப்பாங்க ஒரே இடத்துல.
9
ஆமாம்.
அந்த சித்தர்கள் கோயில்ல தான் பைரவர் இருக்காங்க.
சித்தர் கோயில் பக்கத்தில், பக்கத்து பில்டிங்.
பக்கத்துல.
அது அனாதையாக அந்த கோயில் மட்டும் தனியாக இருக்குங்க. நீங்கள் திருச்செந்தூர் பைரவர் டெம்பிள்னு போடுங்க, கூகுள் மேப்பில் வரும் கோயில்.
இல்ல, அதுக்கு எதிர்க்கு வெளியே வந்தோம்னா அங்க இருக்கு ஒரு கோயில்.
அது இல்லை, கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல எதுவுமே இருக்காது, வெறும் கடற்கரை மட்டும்தான் இருக்கும்.
அதான் கொஞ்சம் தள்ளி போகணும்.
ஆமாம், கோயிலேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடு 500 மீட்டர், 500 மீட்டர்.
ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சொல்கிறேன். அரை கிலோமீட்டர். ம் ம் ம்.
பார்த்தாலே தெரியுங்க, அது சின்ன இது.
அங்கிருந்து வெளியே வந்துட்டோம்னா தெரியும்.
கிட்டத்தட்ட நான் ஒரு 30-40 முறை போயிருக்கேன். நான் மாந்திரையெல்லாம் பண்ணும்போது அடிக்கடி தொந்தரவுகள் வரும் இல்லையா, அப்படியே போயிட்டு வராது. நல்ல இடம், போயிட்டு வாங்க, அதில் நல்ல ரிசல்ட்டு. அதுக்கடுத்து எதிரி வசியம் உண்டாக, இது எதிரி தொந்தரவு நீங்க. அதுக்கடுத்து எதிரி வசியம் உண்டாக,
இது வந்து எதிரி தொந்தரவு நீங்க.
ஆமாம், தொந்தரவு பண்ணுறாங்கன்னா அதை சரி செய்கிறதுக்கு எதிரி வசியமாக.
இப்ப சொல்ல போறேன்.
இது சொல்ல போகிறது எதிரி வசியமாக. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரி வசியத்துக்கு நாய்க்கு பிஸ்கட்டு செவ்வாய்க்கிழமை நாய்க்கு பிஸ்கட் போடுங்க. செவ்வாய்க்கிழமை சிக்கன் வாங்கி போடுங்க நாய்க்கு, நான்வெஜ். செவ்வாய் ராகு தான் எதிரிகள் தொல்லை, செவ்வாய் ராகு தான் நாய். சிக்கன் வாங்கி போட்டிங்கன்னா என்ன பண்ணும், உங்கள் பின்னாடியே வந்துடுமா, எதிரி விஷயம் ஆகிடுவாங்க. அவ்வளோதான் கான்செப்ட்டு, சரிங்களா? பன்னீரில் வாய் கொப்பளிங்க செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து, கண்டிப்பாக எதிரி விஷயமாவாங்க.
செவ்வாய் ஓரையில பண்ணணும்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் இல்லை. அதுக்கடுத்து செவ்வாய் அண்ணாச்சி, அண்ணாச்சி பழம் செவ்வாய்க்கிழமையில் சாப்பிடுங்க. சப்பாத்தி களி தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
சப்பாத்தி களினா களியில் அதில் வந்து இப்போ இங்கே சென்னைக்குள்ளே எங்கன்னா கிடைக்கும்னு தெரில. இந்த சப்பாத்தி களியில் களி பழம் இருக்கும், அது வந்து ரோஸ் கலரில் கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
அது கடலையில் இதுங்களா அது வாங்க.
ஆமா.
கடையில் வச்சா வாங்கிக்கோங்க.
பாதி பேர் பிச்சை போடுறாங்க.
பார்த்துருக்கீங்க, முள்ளு கூட இருக்கும் அதுல.
முள் இருக்கும் அதில். அந்த அந்த இடத்துல ஒரு 4 ஒரு 5-6 முள் வரும். அதை எடுத்து செவுத்துல உரசிங்கன்னா அப்படி போய்டும். அது உரசினதுக்கப்புறம் அந்த பழத்தை உரித்து சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். சரிங்களா? அந்த பழத்தை சாப்பிட்டிங்கன்னா எதிரி வசியமாவாங்க. இதே செவ்வாய்க்கிழமை நல்லா சாப்பிடுங்க. சப்பாத்தி கல்லியில் வரக்கூடிய பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும்.
அது மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
மருத்துவத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ அதிகமா அந்த செடி எல்லாம் சப்பாத்தி கல்லில
அதுதான்
இல்லை,
வந்து.
டிராகன் ஃப்ரூட்னு விற்கிறாங்க.
சென்னையில பார்க்கணும்.
அதுதான் டிராகன் ஃப்ரூட்னு அதுதான் விற்கிறாங்க.
அங்கெல்லாம் இருக்கு.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே,
அது ஜாக் ஃப்ரூட் அது
டிராகன் ஃப்ரூட் இல்ல,
இல்ல, அது
கிடையாது.
டிராகன் ஃப்ரூட் இல்லங்க, டிராகன்
கள்ளியில இருந்து தான் எடுத்து விற்கிறாங்க.
அது வேறு.
ஃப்ரூட்ன்றது சிங்கப்பூர்ல இருந்து வருதுங்க.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நீங்கள் அதை என்ன வேணாலும் இருக்கட்டும், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க.
ஆமாங்க, அது கள்ளி செடியில தான் வருதாம்.
சப்பாத்தி கல்லியே போய் பாருங்கள்.
பாத்தீங்களா?
அந்த கல்லியில் வந்து ஆமாம் பழம் இருக்கும், அதில் முள் இருக்கும்.
ஏன் அது ஹைபிரிட், அது கிடையாது. அது
அந்த பழத்தை ஒடிச்சிங்கன்னா ஒடிச்சு கொண்டு வந்து அதை சும்மா அந்த பழத்தை பிடிச்சிங்கனாலே கையெல்லாம் சிவப்பாயிரும். அது இங்க் பேனா, ரெட் கலர் இங்க் பேனா மாதிரி இருக்கும்.
அது எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக எடுக்கணும்.
சரிங்களா?
இல்ல, குழந்தை சிவப்பா வேணும் கூட சில பேர்
எங்க வீட்டாண்டா அதெல்லாம்
ஆமாம்.
சாப்பிடுறாங்க.
பார்க்கவே முடியாது.
கேக்டஸ்.
குழந்தைகள்லாம் நல்லா
அதுக்கு முன்னாடி ஈஸியான மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, கிடைச்சா பயன்படுத்துங்க. சரிங்களா? ரைட்
அது டிராகன் ஃப்ரூட் கூட அந்த சப்பாத்தி களி கூட ஃபேமிலி தான். ஆனால் நம்ம
ஆமா,
ரைட்.
நாட்டில் விளையாடுங்க, அது வெளிநாட்டில் விளையாது.
அதுக்கடுத்து எட்டி மரம் இருக்கு இல்லைங்களா? எட்டி மர காய் எடுத்து எதிரி யாரோ அந்த எதிரியுடைய பேரை மனசில் நினச்சிட்டு அந்த பேரை சொல்லி கல்வத்தில் அதை அரைங்க, வாசனை திரவியம் விட்டு. எட்டி மர காயை வாசனை திரவியம் விட்டு அரைச்சி அதை நெத்தியில் தினசரி பொட்டாக வச்சுக்கோங்க. எதிரி வசியமாவாங்க. அதை அடுப்பில் வந்து தீயில சுட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், ஸ்ட்ரெயிட்டாகவே சுட்டுக்கலாம். ஒரு சிலதை வந்து மேலே வந்து சட்டியில் போட்டு அனல் படாமல் சுடணும்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த எட்டி மர காயை நீங்கள் அப்படியே சுட்டுக்கலாம். இந்த சாதாரண பீஸ் கம்பி இருக்கு இல்லையா, காலையில் சொன்னோம்ல, அந்த பீஸ் கம்பியை 7 பீஸாக கட் பண்ணி மெரூன் கலர், ஆமாம் 7 பீஸாக கட் பண்ணி செம்பு கம்பியை 7 பீஸாக கட் பண்ணி மெரூன் கலர் துணியில் வச்சு கூட துவரம் பயிர் வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களுடைய தலாணி கடையில் வச்சுட்டு அடுத்த புதன்கிழமை காலைல எடுத்து ஓடுற தண்ணியில் போட்டுருங்க.
செம்பு கம்பி.
எதிரி வசியமாவாங்க.
துவரம்பருப்பு சேர்த்து
கம்பி மட்டும்தான் இருக்கும். கம்பி மட்டும்தான்,
கம்பி
செம்பு கம்பி மட்டும்தான் கலக்கணும்.
கம்பி எடுத்து கம்பி எல்லாத்தையும் தான் போட்டுறணும் அப்படியே.
கம்பி 7 பீஸா கட் பண்ணி டெய்லி மெரூன் கிளாத்தில் கட்டி துவரம் பருப்பும் போட்டு தலையில் வச்சுட்டு அடுத்து இன்னைக்கு அது
செவ்வாய்க்கிழமை நைட்டு வச்சுட்டு படுங்க. காலையில் எடுத்து புதன்கிழமை காலையில் எடுத்து போட்டுருங்க. எதிரி விஷயமாவாங்க.
எடுத்து குப்பையில் போடலாம்.
ஆமாம். பழமுதிர்ச்சோலை இருக்கு இல்லைங்களா? பழமுதிர்ச்சோலை அங்கே மேலே முருகன் கோயிலில் போயிட்டு தீர்த்த தொட்டி இருக்கும். அந்த தீர்த்த தொட்டியில் குளிச்சிங்கன்னா எதிரி வசியமாவாங்க. அந்த தீர்த்த தொட்டிலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து அந்த தண்ணியில் எதிரியுடைய பேரை எழுதி நீங்கள் இவங்க வசியமாகணும்னு.
இந்த ராக்காயி அம்மன் ஃபால்ஸ்.
ராக்காயம்மன் கோயில்.
அது பழமுதிர்ச்சோலை மேலே போனால் அந்த கோயில் இருக்கும்.
அதுக்கு மேலே இருக்கும் அந்த.
ஆமாம், அங்கே. ஆமாம், மேலே தீர்த்த தொட்டி ஜில்லுன்னு இருக்கும்.
சூப்பராக இருக்கும் தண்ணி.
அந்த ஜில்லு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ராக்காயம்மன் கோயில் தான்.
அந்த தண்ணீரில்
அந்த தண்ணீரை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எதிரியுடைய பேரை கையில் மோதிர விரலால் எழுதி எதிரி வசியமாகன்னு சொல்லி அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா அந்த எதிரி வசியமாவாங்க.
அந்த தண்ணியை குடிச்சோன்னா
இதெல்லாம் நான் நம்ம யூடியூப்பில் எந்த நாளும் சொல்லியிருக்க மாட்டேன், சரிங்களா? இன்றைக்கி சொன்னதில் பாதி விஷயம் சொல்லியிருக்கவே மாட்டோம். யூடியூப்பில் ஏதாவது வந்திருக்கா? ரெகுலர் ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துருப்பீங்க இல்லையா?
அந்த தண்ணியை நம்ம எடுத்துட்டு வந்துடணுங்களா?
ஐயா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு எதிரி பேர் சொல்லி எழுதி
எதிரி பேரை எழுதி குடிச்சிடணும் மோதிர விரலால்
எதிரி வசியமாகணும்னு சொல்லி.
மோதிர விரல்.
அந்த எதிரி பேரை,
தண்ணியில் எழுதி அந்த.
சரிங்களா? ஒரு வாட்டர் can பிடிச்சி வந்துக்குங்க, கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. ஒரு அரை டம்ளர் வர மாதிரி அந்த எதிரி பேரை எழுதுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் குடிங்க. அந்த மாதிரி ஒரு 7 செவ்வாய்க்கிழமை குடிங்க, குடிச்சிடணும்.
எழுதிட்டு குடிச்சிடணுமா நம்ம?
எதிரி வசியமாவாங்க.
7 வாரம் பண்ணணும்.
இதுக்கு முன்னாடி அந்த ஃபியூஸ் ஒயர் அது வந்து ஏதாச்சும் எவ்வளோ வாரம் 7 வாரம்.
ஏதுவா?
இந்த ஃபியூஸ் ஒயர் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா 7 வாரம்.
எதிரி வசியம்னா அவரை கண்ட்ரோல் பண்றது.
எதிரி வசியம்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேணாம். அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து எதுவும் பேச நம்ம என்ன சொன்னாலும் மண்டையாடணும்.
சரண்டர். சரண்டர்.
இது ரொம்ப தேவையான விஷயங்க. இன்றைக்கி எதிரி நம்ம கூட இருக்கிறவங்க தான். இப்போ எதிரி என்னென்னு யாரை நினைக்கலாம்னா, இப்போ இந்த சைடு இவர் இருக்கார், இவரை நீங்கள் எதிரியை நினைக்க முடியாது. ஆனால் நீங்கள் இவரை தான் நினைப்பீங்க. ஆனால் ஆக்சுவலாக எதிரி என்னென்னா இந்த அம்மா இல்லை அந்த அம்மா, இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது இருப்பாங்க, சரிங்களா? உங்க எப்பயுமே நம்ம கூடயே இருக்கிறவங்க தான் எதிரியாக மாறுவான். ஏன்னா தன்னுடைய வளர்ச்சி பிடிக்காம இவனுக்கு இவ்வளோ இருக்குது, ஏன் நம்மளுக்கு இவன் செய்ய மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு செய்யாதனால, அது லேடிஸாக இருக்கலாம் ஜென்ஸாக இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு எதிரி. நம்ம நினைப்போம் எல்லா பேரும் இல்லை தூரமாக இருக்க எதிர்க்கையே பார்த்துட்டு இருப்போம், கீழே இருக்கிறத பார்க்க மாட்டோம். எப்பயுமே இப்போ நம்ம கால் நடந்து போகிறோம், கீழே பார்த்தீங்கன்னா முள் குத்தாமல் பார்த்துக்கலாம். நம்ம கால் கீழே தான் குத்தும். நம்ம என்ன பண்ணுவோம், தூரம் அங்கே ஏதாவது இருக்கா இருக்கான்னு இப்படியே வந்து பார்த்துட்டு போவோம், கீழே பார்க்க மாட்டோம், மறந்துடுவோம். அதனால் எப்பயுமே நம்ம பக்கத்தில் உள்ளவன் தான் முதல் எதிரி, அவனை ஃபஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணணும். அதுக்கடுத்து ரெண்டாவது தான் எதிரில் உள்ளவங்கள பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? 99% இது உண்மை. அனுபவிச்சு பாருங்கள், சரியாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள் நல்லா.
ஓகே.
சரி.
ஆ
எல்லாமே அனுபவிச்சாச்சு.
அனுபவிச்சிட்டீங்க. ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் நம்மளை பற்றி முழுசாக தெரியும்.
சார், இந்த சப்பாத்தி பழம் சொன்னீங்க, அது செவ்வாய் ஓரையில தான் எடுக்கணுமா?
இது அப்படி இல்லை, எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கங்க. செவ்வாய் வேலையை சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்.
சப்பாத்தி கல்லின்னு
பழம்
அதுதான் அள்ளி மேலேயே பழம் இருக்கும்.
அந்த களின்ட்டு நாட்டு மருந்து கடையில விற்கிது.
அது தெரியல சார்.
களிம்பு அது.
அது
அது கிடைக்காது.
இல்ல.
களிம்பு.
அதெல்லாம் கிடைக்காது.
நாட்டு மருந்து கடையில கிடைக்காது.
சார் அந்த பழத்தை நீங்கள் எடுத்து வர முன்னே அது நசுங்கி போயிடும்.
அது வில்லேஜ் சைட்ல தான் சார் நிறைய.
அது நசுங்கி அந்த சாறு பூரா போயிடும்.
ரவுண்டா இருக்கும் சார் சப்பாத்தி.
ஆற்காட்டுல இருக்கும்.
அது முள்ளு முள்ளா அப்படி.
ம்.
நீங்க வாகை சூடவா படம் பார்த்தீங்கன்னா அதில் வரும் அது.
ம்.
வில்லேஜ்ல நிறைய இருக்கும் சார் அது.
ஒரு உதாரணத்துக்கு அது எப்படி இருக்குன்னா, இருக்குன்னு வைங்க, இப்படி இருக்கும்
நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
நம்ம இங்க எல்லாம் கிடையாது.
பழம், இப்படி இருக்கும்,
சப்பாத்தி களி பார்த்துருக்கேன், ஆனா பழம் பார்த்தது
சார் டேபிள் டென்னிஸ் பேட் இருக்குல்ல சார், அது மாதிரி இருக்கும் சார்.
ஆற்காட்டுல நிறைய இருக்கும். அவங்களோட வில்லேஜ்ல நிறைய இருக்கும். நம்ம இதுலலாம் இங்க கிடையாது.
இப்படி இருக்கும் பழம், திருப்பி இப்படி இருக்கும். இப்போ இந்த இடத்துல இப்படி சுற்றி பழம் இருக்கும்.
கூகுள்ல போட்டு பாரு, கண்டிப்பா
என்ன நான் பழம் போட்டு காமிக்கிறேன்
அதோட சூப்பு
டேபிள் டென்னிஸ் பேட் மாதிரியே இருக்கும். அதில் அந்த மாதிரி ஸ்டார் ஸ்டாராக முள்ளு அதிகம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்களா? முள் இருக்கும். ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு 6 முள்ளாச்சும் இருக்கும்.
ஆறு முள்ளு அடியில ஒரு ஸ்டார் முள்ளு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதை எடுத்தீங்கன்னா கையில் குத்துச்சுன்னா அதை எடுக்க முடியாது.
அதை எடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முள்ளு.
அந்த முள்ளை சின்ன நைஸ் நைஸாக முள் இருக்கும். ஆ
ஆ, அதான் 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 சார்.
கூகுளில் போட்டிங்கன்னா எல்லாம் வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா இது கிடைக்காது கடைகள்ல.
இல்லை, அதுக்கு மாற்று மெத்தட் நம்ம கொடுத்துட்டோம் இல்லைங்களா? அது ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, கிராமத்தில் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கங்க.
மக்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறத செய்யுங்க.
கிராமப்புறத்துல தான் கிடைக்கும்.
சரிங்களா? இப்போ நம்ம கருணாகரன் ஐயாலாம் கிராமம், அவர் வீட்டுக்கிட்ட எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். அதனால் அவர் அதை யூஸ் பண்ணலாம்.
செங்கல்பட்டு தான் ஒரு நாள் கார் எடுத்துட்டு போயிட்டு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்காடுங்கும்போது அவருக்கு கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும்.
நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கு.
ஆமாம், பயன்படுத்திக்கலாம். வேறு யாராவது கிராமப்புறத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி உள்ளவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பற்றிலாம் தெரியாது. சப்பாத்தி கல்லியை பற்றி யாருமே எங்கேயும் சொல்லலை.
ஆமாம்.
சப்பாத்தி கல்லினால நம்ம இவன் சுந்தரபாண்டியம்மா, நம்ம சுந்தரபாண்டியன் அந்த படத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சப்பாத்தி கள்ளிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் கூட காமிச்சிருப்பான். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எல்லாமே நம்ம பயந்துகிட்டே இருப்போம்ல. அந்த சப்பாத்தி கல்லியில் இப்படி ஒரு நன்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஆனா நல்லா சிவப்பா இருக்காங்க.
ஆமாம், சிவப்பாக இருக்கும், பழம் டேஸ்ட்டாக இருக்கும்,
இல்லை, அங்கே போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்.
பாம்பு இருக்கும், பார்த்துக்குங்க.
பாம்பு இருக்கும்.
சப்பாத்தி கள்ளி செடியே பக்கத்தில் பாம்பு இருக்கும், செக் பண்ணி தான் போகணும்.
ஏன்னா கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும்.
நைட்டில் போயிடக்கூடாது எந்த சூழ்நிலையும், பகலில் வெளிச்சம் இருக்கும்போது தான் போகணும். ஓகேங்களா? ரைட்.